லேடிஸ் அண்ட் ஜென்டில்மேன், ஆயிரத்தி ஐம்பது ரூபாய் எடுத்தாந்துருக்கிறேன். கரண்ட் பில்லு கட்டுறோம். இந்த ஊருக்கு நான் புதுசு. கரண்ட் ஆபீஸ் எங்க இருக்குதுன்னு தெரியல. ஏதோ ஒரு பாப்பா உட்கார்ந்து இருக்கிறாங்க. அவங்களாண்ட போகணும், வழி கேட்கணும், கரண்ட் பில்லு கட்டணும்.
டக்கு டக்கு
போறாளே போறாளே அந்த ரோடு, போறாளே போறாளே அந்த ரோடு, மாம்பழம் பழம்.
கண்ணம்மா மனசுக்குள்ள என்னம்மா கண்ணம்மா நீ எவரை கட்டியதமா அவனை கட்டியதமா கட்டியதமா கட்டியதமா.
ஹலோ மேடம்,
மாடம் இல்லப்பா, பெரிய தாவாரம்.
வசதியா இருந்தா போலாமா?
வாய படுத்துக்கலாம்.
ஐயோ madam, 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 what is your name?
என்னடா எனது என்னுடைய பெயர் தான் அது வந்து வந்து அது வந்து வந்து அது வந்து வந்து
உங்க பெயர் என்ன? வந்து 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 ஐயோ, எத்தனை வாட்டி வரோம்?
மூணு வாட்டி வரும்.
ஐயோ, டயர்ட் ஆயிடாது.
என்ன சொல்றீங்க?
மூணு வாட்டி வந்தா
நான் பேரை சொன்னங்க.
வந்து வந்து சைலன் சைலன்.
சரிங்க, என்னுடைய பெயர் தான் கற்சிலை.
என்ன சிலை, ஸ்வீட் நேம், பியூட்டிஃபுல், வண்டர்ஃபுல், கற்சிலை.
கற்சிலைங்க. அப்படியா? ஆமா சரி,
ஓ, சிலை தாங்க நீங்க சிலை.
அதெல்லாம் இருக்கட்டும். No, your name
My name, my name is Osama bin Laden.
is என்னது?
அடுத்த மாதம் ஒசாமா பில்லேடு
அடுத்த மாசம் I am waiting.
பில்லேடு உள்ள சுத்தம் பண்ணிடுங்க.
என்னங்க? சரிங்க, நீங்க எங்கிருந்து வரீங்க?
அமெரிக்கா டோராபுரா மலையிலிருந்து வருகிறேன்.
அமெரிக்காவா?
ஆ, பக்கத்துல ஏரோப்ளான் நின்று கொண்டிருக்கிறது.
உண்மையாக சொல்றீங்க? என்னது?
ஏரோ ஏரோப்ளேன்.
அப்படி சொல்லுங்க.
அதனால
அதனால
சும்மா வரல.
என்னங்க?
ஆயிரத்தி ஐம்பது ரூபாய் பணம் எடுத்தாந்து
என்னது?
என்னங்க எவ்வளவு சொன்னீங்க?
ஆயிரத்தி ஐம்பது.
ஆயிரத்தி ஐம்பதா?
மேடம், உங்களுக்கு வாயே இந்த பெருசு இருக்குதுன்னா
என்னங்க இருக்குண்ணா?
வாழ போற இடம் பெருசா தான் இருக்கும் நினைக்கிறேன்.
அப்படியா?
வந்து வெகு நேரம் ஆகி விட்டது.
ஆமா,
கரண்ட் ஆபீஸ் எங்க இருக்குதுன்னு தேடி கொண்டு வரேன்.
உங்களுக்கு தெரியாதா?
இதுவரை யார் யாரையும் கேட்டு பார்த்துங்க, யாருமே சொல்லலை.
அப்படியாங்க? சொல்லல.
நீங்களாவது கடைசியா
கண்டிப்பா நான் சொல்லுவேங்க. ஏங்க நீங்க அங்க சுத்தி இங்க சுத்தி கரெக்டா வர வேண்டிய இடத்துக்கு தான் நிஜமாவே வந்திருக்கீங்க.
புரியலையே.
புரியலையா? இன்னுமா புரியல? என்னங்க கரண்ட் ஆபீஸ் இதுதாங்க.
கரண்ட் ஆபீஸே இதுதானா?
ஆமா
நான் கரண்ட் பில்லை இது உள்ளத்தான் கட்டணுமா?
ஆமாங்க.
கவுண்டர் இது உள்ளத்தான் இருக்குதா?
ஆமா.
மேடம், கவுண்டர் உள்ள கையை வச்சா கையை மாட்டிக்காது.
என்ன
கவுண்டர் அவ்வளவு ஓப்பன்ல இருக்குது.
எப்பவுமே ஓப்பன்ல தாங்க இருக்கும்.
ஓ, பழைய கவுண்டர் இருக்குன்னு நினைக்கிறேன்.
புதுசுங்க.
சரி மேடம்,
சரிங்க. ஆமா, எங்க போறீங்க?
நான் போய் லைன்ல நிக்கிறேன்.
நோ, அப்படி செய்யாதீங்க.
இல்ல கூட்டம் அதிகமாகணும், எனக்கு வேற ஆட்டோ டொக்கு.
ஐயோ, தவறா பேசாதீங்க. இந்த கரண்ட் ஆபீஸ்ல மொத கஸ்டமரே நீங்க தான்.
கஸ்டமரா?
ஆமா.
கரண்ட் ஆபீஸ்ல ஏதுடா கஸ்டமரு? எனக்கு என்னவோ சந்தேகமா இருக்குது.
என்ன சொல்றீங்க?
ஆயிரத்தி ஐம்பது உஷா.
என்னங்க வாங்க, உட்காருங்க.
வேணாங்க வேணாங்க வேணாங்க.
வாங்க, வா, உட்காருங்க.
ஆ யா யா ஐயோ, எந்த ஆபீஸ்லடா உட்கார வைக்கிறாங்க?
வேலைக்கு உட்காருங்க. ஆமா, வெகு தூரம் வந்திருக்கீங்க. பால் சாப்பிடுறீங்களா? பழம் சாப்பிடுறீங்களா? தேன் சாப்பிடுறீங்களா? ஹார்லிக்ஸ் சாப்பிடுறீங்களா? இல்ல பூஸ்ட்? அப்படி இல்லைன்னா மரண்டா சாப்பிடுறீங்களா?
ஐயோ, நீ கேக்குறதுலயே நான் மறந்து போய்க்கிறேன் அம்மா.
என்னங்க சொல்றீங்க?
மேடம், எனக்கு ஒரு சந்தேகம்.
என்னங்க
கரண்ட் ஆபீஸ்ல ஆம்பளைங்க ஹெல்ப்பரா இருப்பாங்க, மட மட மடன்னு கம்பம் ஏறுவாங்க. பொம்பளை நீங்க எப்படிங்க கம்பம் ஏறுவீங்க? உங்களுக்கு பாவாடை சிக்காதான்.
என்னங்க இந்த கரண்ட் ஆபீஸ்ல வரக்கூடிய ஆம்பளைங்க தான் என் மேல ஏறுவாங்கங்க.
உன் மேல ஏறுவாங்களா?
ஆமா.
ஓ, நீங்க கம்ப மாதிரி தான் இருக்கிறீங்க, அதனால ஏறுவாங்கன்னு நினைக்கிறேன்.
எனக்கு தவறா நினைக்காதீங்க. அப்படியே கம்ப ஏறினா கூட உள்ள லெகின்ஸ் பேண்ட் போட்டுக்கிட்டு ஏறிடுவேன்.
நீங்க இந்த தொடையோட தொடைய ஒட்டுமே லெகின் மேடம், லெகின் தப்பா எடுத்தது, நான் ஒரு ஆர்வ கோளாறு.
ஆமா, ஒட்டிக்கிட்டு இருக்குமே. ஆமா, சரிங்க.
பார்த்து சரியா ஏழு மலையா உங்க பேரு? கையை என்கிட்ட கொடு. சரி மேடம்,
தொடையோட தொடை ஒட்டிக்கிட்டு இருக்குமே, லெகின் பேண்ட் போட்டுக்கிட்டு தாங்க ஏறுவேன். ஏறணும் சொல்லுங்க.
ஒருவேளை நீங்க பேண்ட் போட்டுக்கணும் யாரும் சொல்லும், பேண்ட் தொடாலும் கிழிஞ்சு போச்சுன்னா என்ன பண்ணுவீங்க?
ஒருவேளை ஏற சொல்ல என்னது
படாலும் விட்டு போச்சா என்ன?
என்னங்க சொல்றீங்க?
ஷாக்கு உங்களுக்கு அடிக்காது.
அடிக்காது.
கீழே நின்று நாங்க மேல பாக்குறோம் பாரு, எங்களுக்கு
ஆமா, நான் உள்ள போட வேண்டியதெல்லாம் போட்டுக்கிட்டு தான் இருப்பேன்.
நீங்க போட்டா எனக்கு என்ன, போடலைன்னா எனக்கு கரண்ட் ஆபீஸ்ல.
சரி, என்ன சாப்பிடுறீங்க?
சரி,
ஆரஞ்சு, மாதுளை, இல்ல சப்போட்டா?
ஆ
சப்போட்டா பழங்க, பால் சப்போட்டா.
நான் சாப்பிட்டா இந்தாங்க பால் சாப்பிட்டா,
ஆஹா, பால் சப்போட்டாங்க.
அதாங்க பால் சாப்பிட்டா,
ஐயோ, பால் சப்போட்டா சாப்பிடுறீங்க.
அதாங்க பால் சாப்பிட்டா சொல்லுங்க சொல்லுங்க.
என்னங்க சாப்பிடுறீங்க? என்ன சாப்பிடுறீங்க?
இந்த பனியில
பனியில சில்லு கொண்டு வரட்டுமா?
பால் டாயில் இருந்தா கொடுங்க.
ஐயோ, அந்த வார்த்தை சொல்லாதப்பா, அது மட்டும் சொல்லாத.
இடம் என்ன சாப்பிடுறது
ஆகட்டாங்க, எடுத்துட்டு வரேங்க. எனக்கு இந்தாங்க
மேடம்? என்ன இது?
சொம்பு,
என்ன உன் சொம்பு ரொம்ப அடி வாங்கிக்குது?
புது சொம்புங்க.
புது சொம்பா?
ஆமா,
இல்லைங்க, புது சொம்பு நினைச்சுதாங்க நாங்க கம்பெனில சேர்த்தோம். இது ஏற்கனவே உத வாங்கின பழைய சொம்பு படுக்குதா?
தவறா நினைக்காதீங்க.
சரி மேடம், தாகத்துக்கு அது உள்ள என்னங்க?
இந்தாங்க மோர்.
எதை மோரம்?
இது உள்ள மோர் இருக்குங்க.
அது உள்ள போய் மோரம் நான்.
ஆமா ஆமா, சீக்கிரமா குடிங்க.
சரி. உம் என்னங்க பண்றீங்க? எதுக்கு அங்க ஆட்டினா போகாது.
உள்ள போறதுக்கு தாங்க. ஆ போதுங்க.
மேடம் மேடம் மேடம், என்ன மோர் சாப்பிட்ட உடனே எனக்கு ஒரு மூடு ஆகுது, நரம்புலாம் ஒரு முறுக்கு ஏற்ற மாதிரி.
அப்படிதாங்க இருக்கும். அப்படியா? எனக்கு எனக்கு ஒரு சின்ன சந்தேகங்க.
ஓ, என்ன வேற ஆயிரத்தி ஐம்பது எங்க விட்டுட்டு கேக்குதா?
இந்த கண்ணாடியை பார்த்த உடனே இந்த கண்ணாடியை பார்த்த உடனே தசாவதார படம் இருக்குல்ல,
பார்த்த உடனே ஏ தசு தசு
அவதாரம், அதுல வர கமலஹாசன் மாதிரி இருக்குங்க.
உலக நாயகன் கமலஹாசன், உலக நாயகன் கமலஹாசன் தசாவதார படம் நடிக்க இந்த கண்ணாடி என்கிட்ட கடை வாங்கி போற.
ஆமா ஆமாங்க. அப்படியா? சரிங்க, அதெல்லாம் போகட்டும்.
மாற கவுண்டர் ஓபன் ஆயிடுச்சா?
இன்னும் அஞ்சு நிமிஷம் இருக்குங்க.
ஆ கடை இங்க போட்டு
அது வரையும் ஒரு பாட்டு ஒண்ணு பாடட்டுமா?
பாடும் பாடி தோறியும்.
அப்படியா? எனக்கு.